எனது அன்பு நேயர்களே வணக்கம். Babu Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். 100 நாட்களில் கோடீஸ்வர யோகம், இந்த யோக அமைப்பெல்லாம் வரும். நிச்சயமாக இது நடக்கும். எப்படி நடக்கும்? உங்களுடைய சுய ஜாதகத்துல தசாபக்திகளுடைய இணைவும் இருந்துவிட்டால் இந்த பலனை 100% அனுபவிக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். இதனால் விதிமாறக்கூடிய அந்த மாற்றம் என்பது ஏற்றத்தை நோக்கிய முன்னேற்றத்தை நோக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தரும். குரு பகவான் கடந்த 2023 செப்டம்பர் 4 வக்ரமடைந்தார். வக்ரகதியிலே இருந்தவர் வருடத்தினுடைய அந்த 2023 கடைசியில 31 டிசம்பர் 2023 சற்றேறக்குறைய ஒரு 120 நாட்கள் வக்ரகதியிலேயே இருந்து அவர் நேர்கதிக்கு மாறினார். நேர்கதிக்கு மாறிய குரு பகவான் எங்கு அற்புதங்களை செய்வார் என்றால், எந்த ராசியில் வக்ரம் பெற்றிருந்தாரோ அங்கு சுபத்துவத்தை குறைத்து தந்து கொண்டிருந்த நிலையில மிகப்பெரிய அற்புதமெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. குரு பகவானை பொறுத்தவரை குரு ஒரு கோளாக, ஒரு பிளானட்டாக அறிவியல் ரீதியாக பார்த்தாலும் கூட இந்த பிரபஞ்சத்தில் இந்த பூமி வாழ்வதற்கு பிரச்சனை இல்லாமல் இருப்பதற்கு எந்த விதமான விபத்தும், ஆக்சிடென்ட், அதாவது விண் கற்கள் மற்றும் தூமகேது என்று சொல்லக்கூடிய வால் நட்சத்திரங்கள் எதுவும் பூமியில் மோதி சேதப்படுத்தாமல் இருப்பதற்கு குருவினுடைய திருவருள் மிக மிக முக்கியம். காரணம், குருவினுடைய அருள் ஆற்றல், அதனுடைய காந்த சக்தி, இந்த காந்த புலன், the field, magnetic field, அதன் காரணமாகத்தான் பூமியிலே பல விபத்துக்களை தினம் தினம் தடுக்கிறது. விபத்து என்பது கிரகங்களோடு கிரகங்கள் மோதுவது, கிரகத்தின் மீது மிகப்பெரிய விண்கல் மோதுவது, இவற்றையெல்லாம் தடுக்கிறது. இந்த தடுப்பதற்கு மிகப்பெரிய அரணாக இந்த பார்வை என்று சொல்கிறோம் அல்லவா, குரு பகவானிற்கு சுபத்துவ பார்வை 5, 7, 9 என்று சொல்வோம் அல்லவா, இவற்றுக்கெல்லாம் அறிவியல் ரீதியாக அந்த மண்டலங்களில, அதாவது 5, 7, 9 ஆகிய இந்த மண்டலங்களில மிகப்பெரிய ஒரு விண் கற்கள் ஒரு கூட்டமைப்பெல்லாம் இருக்கும். காரணம், இது எப்படி என்றால், இஷ்டத்திற்கு வழி சிதறி ஒன்றோடு ஒன்று மோதி உரசலை ஏற்படுத்தக்கூடிய மக்கள் இருப்பார்கள். அவர்களை எல்லாம் வழி நடத்தி ஒன்றாக ஒருவர் பெண் ஒருவர் கைகோர்த்து செல்ல வேண்டும் என்று ஒரு ஆசிரியர் வழிநடத்தி செல்வார். அப்படி ஒரு மிகப்பெரிய ஆசிரியனாகத்தான் இந்த குரு பகவான் இருக்கிறார். இப்படிப்பட்ட குரு பகவான் வரக்கூடிய ஒரு 100 நாட்களுக்கு மே மாதம் துவங்கும் வரை 2024 எந்த ராசிக்கெல்லாம் மிகப்பெரிய அற்புதங்களை செய்வார் என்றால், பொதுவாக எல்லா ராசிக்கும் அவருடைய சுபத்துவ பார்வை என்பது இருக்கும். குரு கெடுக்க மாட்டார். இருந்தாலும் கூட குரு பகவானால் அதிகம் கெடுதல் சந்திக்கக்கூடிய ராசி எதுவென்றால், குரு 10ஆம் இடத்தில் இருக்கும் போது அதே போல் குரு பகவான் ராசியில் இருக்கும்போது, குரு 12ல இருக்கும்போது, குரு 2ல் இருக்கும் போதும் கூட அவர் அவருடைய காரகத்தை கெடுத்து சில சிக்கல் வரும். அப்படி பார்க்கும்போது குரு பார்வை மிகப்பெரிய அருளை தந்து விடுகிறது. குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள். குருவிற்கு குரு தனியான ஒரு கிரகம் அல்ல. குருவிற்கு நமக்கு சந்திரன் ஒரு கோளாக இருக்கிறது அல்லவா, அதுபோல் குருவிற்கு கிட்டத்தட்ட 79க்கும் மேற்பட்ட கண்டுபிடிக்கப்பட்ட சந்திரன்கள் அதை சுற்றி சுற்றி வருகிறது. ஆகையினால் ஒரு சந்திரனே இவ்வளவு அழகு, இத்தனை சந்திரன் என்றால் கேட்கவா வேண்டும், எதை பார்ப்பது எதை விடுவது என்று இருக்கும். அப்படி பரிபூர்ண நல் அருளை சுபத்துவமாக தருவது என்பது குருவினுடைய பார்வை பலத்திலே. சிலதை பார்க்கும்போது அழகாக இருக்கும், பார்க்க பார்க்க அழகாக தோன்றும். ஆனால் அங்கு போய் நின்று பார்த்தால் அது கரடுமுரடாக இருக்கும். சந்திரன் அப்படித்தான். இங்கிருந்து பார்த்தால் ஒரு பெண்ணை சந்திரன் போன்ற முகம் என்று சொல்கின்றோம். சந்திரன் அவ்வளவு பொலிவாகவும் அழகாகவும் இருக்கிறது. நிலாவில் சென்று இறங்கிய அந்த படங்களை பார்த்து இப்போது யாரையானாலும் அந்த முகம் சந்திரனை போன்றிருக்கிறது என்று சொன்னால், அங்கு இப்போது சந்திரனை இங்கிருந்து பார்க்கக்கூடிய சந்திரன் எப்போதும் அழகு. அதைத்தான் நாம் சொல்ல வேண்டும். அப்படி சந்திரன் எப்படி அழகோ அதே போல் குரு பகவான் இங்கிருந்து நமக்கு பார்க்கும்போது அருளையும் ஆனந்தத்தையும் அள்ளி அள்ளி தந்து கொண்டிருக்கக்கூடிய குரு பகவானாக இருக்கிறார். குரு பகவான் 2023 செப்டம்பர் 4 அவருடைய வக்கர பயணம் என்று சொன்னேன். மேஷ ராசியில வக்கரம் பெற்றவர் மேஷ ராசியிலேயே இப்போது நேர்கதியில இருக்கிறார். ஆகையினாலே ராசி மாற்றம் இல்லை. வக்கரம் என்றால் என்ன? பூமியிலிருந்து பார்க்கும்போது பின்னோக்கி செல்வது போன்ற பலன், அது போன்ற பலன் சில நிலைகளில் அசௌகரியமாக அல்லாது வசதிகள் இல்லாத அளவிற்கு சில விஷயங்களை தந்துவிடுகிறது. 27 நட்சத்திரங்களிலே புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இவையெல்லாம் குருவினுடைய அதிபதி நட்சத்திரங்களாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு குரு என்றால் வழிநடத்தக்கூடியவர், நிச்சயமாக இந்த பூமியை வழிநடத்துகிறது. குரு என்றால் நமக்கு ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடியது, எதையும் மிக பெரிதாக மாற்றிவிடக்கூடியது. எதையும் என்று சொல்கின்றேன், இதிலே கவனமாக இருக்க வேண்டும். நல்லது கெட்டது இரண்டையுமே மிக பெரிதாக்கிவிடும். ஆகினால் நல்லதை நினைக்க வேண்டும். கல்வி என்றால் அதில் மிகப்பெரிய உச்சத்தை தரக்கூடியவர். சந்திரனோடு இணைந்தால் மிகப்பெரிய ஆற்றலை தருவார், பெயர் புகழை தருவார். குழந்தை பாக்கியத்திற்கு குரு முக்கியம். தன யோகம் என்றால் குரு நிச்சயம் அருள் புரிய வேண்டும். இப்படிப்பட்ட குரு மேஷ ராசியிலே வக்கரம் பெற்றிருந்த நிலையினால் மேஷத்திற்கு சில பிரச்சனைகள் இருந்தது. இப்போது மேஷத்திற்கு அந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகி மேஷ ராசிக்கு சுபத்துவமான பார்வை மூலமாக தடைப்பட்டிருந்த தன விஷயங்களிலே தன லாபத்தை தருவார். குழந்தை பாக்கியம், கல்வியிலே யோகம், வாழ்க்கை துணை மூலமாக நல்லது, தந்தை வழி அனுகூலங்களை எல்லாம் நிச்சயமாக மேஷத்திற்கு தருவார். மேலும் 3 ராசிகளுக்கு மிக சிறப்பாக இருப்பார். பார்வை பலம் மூலமாக ராசியையே பார்க்கக்கூடிய அமைப்பு சிம்மத்திற்கு. சிம்மத்திற்கு ராசியை குரு பகவான் பார்த்தாலும் இந்த 100 நாட்கள் சனி பகவானுடைய பார்வையும் இருக்கிறது. ஆகையினாலே சிம்ம ராசிக்காரர்களே, உண்மையோடு உங்களுடைய உழைப்பு அதிகமாக இருக்கும்போது குரு தரக்கூடிய மிகப்பெரிய பலன்களை எல்லாம் பெற்றுவிட முடியும். இருந்தாலும் பெரியவர்களுடைய ஆசீர்வாதம், வழி நடத்துதல் என்பது உங்களுக்கு வேண்டும். எதற்கும் கோபப்படுவது, திடீரென்று கோபப்படுவது, முன் கோபத்தை தவிர்க்க வேண்டும். குருவினுடைய பார்வை அருள் இருக்கிறது, சனி பகவான் பார்வையும் இருக்கிறது. ஆகையினால் இந்த இரண்டு பார்வைகளும் மனதிலே வைத்து கவனத்தோடு நிதானமாக செயல்பட வேண்டும். அதேபோல் துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த 100 நாளும் அற்புதம் இருக்கிறது. ஆகையினால் துலாம் ராசி அன்பர்கள் துணிந்து எதை செய்தாலும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு என்பது அதிகமாக இருக்கிறது. தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு சனியும் ஆதரவாக இருக்கிறார், குரு பகவானும் ஆதரவாக இருக்கிறார். ராசியை பார்க்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிநாதன். தனுசுவிற்கு ராசிநாதன் ராசியை பார்ப்பதும், அதுவும் துவங்கிய ஜனவரி 2024 உங்களுடைய ராசியில் பல அதிர்ஷ்ட யோகங்கள் எல்லாம் பல கிரகங்கள் அமைந்து காதல், திருமணம், பணம் இவற்றிலே சிறப்பாக இருக்கிறது. ஆனால் தனுசு ராசி என்பவர்கள் உங்களுடைய குழந்தைகள் விஷயத்திலே சற்று அவர்களை எச்சரிக்கையோடு கவனத்தோடு நடத்துவது சிறப்பை ஏற்படுத்தும். குரு பகவான் அவருடைய பார்வை பலத்தின் மூலமாக எல்லா ராசிக்கும் ஏதோ ஒரு சுபத்துவத்தை தந்தாலும் அதிகப்படியான நன்மைகளை நிச்சயமாக துலாம் தனுசு ராசிகளுக்கு குரு பகவான் தர காத்திருக்கிறார். அதுவும் தனுசு ராசிக்கு தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய, கெட்டதெல்லாம் இப்போது நிவர்த்தியாகக்கூடிய, நீங்கள் நினைத்ததை அடையக்கூடிய, இஷ்டத்தை எப்படியெல்லாம் விருப்பப்படுகிறீர்களோ உங்கள் இஷ்டப்படி கஷ்டங்களை எல்லாம் துடைத்தெறிந்து சுபத்துவமான ஒரு சந்தோஷ நிலைக்கு மாற்றக்கூடிய அமைப்பு. ஆகையினாலே தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு அற்புதமாக இருக்கிறது இந்த காலகட்டம். குரு பகவானுடைய அருளை வைத்து உங்களுடைய இயற்கை ஞானம் என்பது உங்களுக்கு இருக்கும். கல்வியில் சிறந்த தனுசு, கேள்வி ஞானத்திலும் சிறந்த தனுசு உங்களுடைய அனுபவத்தை வைத்து மிகப்பெரிய ஏற்றத்தை நோக்கி வரக்கூடிய 100 நாட்கள் இருக்கும். எனது அன்பு நேயர்களை, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.